9ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் செவ்வாய் அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்புகள் இந்த மாதத்தில் கஷ்டங்கள் வந்தபோதும் கலங்காமல் சமாளித்து வந்த உங்களது வாழ்க்கையில் வசந்த காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். என் கடகராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்த மாத பலன்கள் முழுமையாக அறிய இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். அதிர்ஷ்டமேல் அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்று ஒரு பழமொழி. அதற்கேற்றவாறு பணம் பல வழிகளில் வந்து பையை நிரப்பும். எதை செய்தாலும் தடையில்லாமல் நடக்கும். புதிய தொழில் துவக்கம், புதிய முதலீடுகள், தொழிலில் பலவிதமான மாற்றம், வணிகம், வர்த்தகம், online business, commission agency, real estate, share marketing என பன்முகத்துறையில் ஜொலிக்க போகும் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நன்றாக நடந்து கொண்டு இருக்கிறது என தேவையில்லாமல் சில முடிவுகளை எடுக்கும் பொழுது ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து ஆலோசித்து பெரியோருடைய மூத்தோருடைய கருத்துக்களை கேட்டு நடப்பது வாழ்க்கையை நலமாக்கும். பணிபுரியும் இடத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய பதவி உயர்வுக்கு முழுமையாக பாடுபடுவார்கள். இருந்தாலும் நிறுவன வளர்ச்சிக்கு பெரிதும் ஏணிப்படியாய் திகழ்வீர்கள். அரசு சம்பந்தமான தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். இல்லாவிட்டால் மதிப்பெண் குறைய நேரிடும். அரசியல், ஆன்மீக, கலைத்துறையினர் இந்த மாதத்தில் உங்கள் திறமையை முழுமையாக வெளிக்காட்டி வெற்றி பெறுவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். இருந்தாலும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் வந்து மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். என்றைக்கும் துணை இருக்கும். குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் அருளும் அம்பாள் அனுகிரகமும் முழுமையாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். வாழ்க வளமுடன். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலையும் தசாபதியும் நடக்கும் பொழுது பொது பலன்கள் ஒன்றும் பாதிப்படைய செய்யாது. மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி KN Marudhanayagam.